திருப்பத்தூர் பெரம்பலூர் தேசிய நெடுஞ்சாலையில் அரசு பேருந்தில் டூ வீலர் மோதி முதியவர் இறப்பு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் அறந்தாங்கியைச் சேர்ந்த செல்வராஜ் வயது எழுபது என்பவர் வஞ்சினிப்பட்டியில் உள்ள தனது மகள் வீட்டிற்கு வந்து மீண்டும் அறந்தாங்கி செல்லும் போது சில்லாம்பட்டி விளக்கு பகுதியில் அரசு பேருந்தில் மதுரையிலிருந்து திருப்பத்தூர் வழியாக கும்பகோணம் செல்லும் அரசு பேருந்து எதிரே வந்ததில் டூவீலர் நிலை தடுமாறி பேருந்தில் மோதி அடிப்பகுதியில் சிக்கிக்கொண்டார் அருகில் இருந்தவர்கள் திருப்பத்தூர் நகர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர் தகவலின் பெயரில் காவல் ஆய்வாளர் சசிகுமார் சார்பு ஆய்வாளர் ரவி ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து செல்வராஜை உடனடியாக மீட்டு எமர்ஜென்சி வாகனத்தில் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர் மருத்துவமனை பரிசோதனையின் போது அவர் இறந்தது தெரிய வந்தது இதனை அடுத்து செல்வராஜின் உடலை உடற்கூறு ஆய்விற்காக மருத்துவமனையில் வைத்துள்ளனர் இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்